வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் மெய்யழகன் அப்படிங்கிற ஒரு கடைமடை பகுதி கவிதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது சினிமான்னு சொல்கிறத விட ஒரு ஒரு அழகான குறு நாவல், ஒரு கவிதை அப்படிங்கிற டோனில் தான் இந்த படத்தை நம்ம அணுக முடியும். வழக்கமான சினிமாக்கான பிம்பத்துடன் இதை அணுகுனோம்னா வெறும் சினிமா ரசிகர்களுக்கு இந்த படம் ஏமாற்றத்தை தரலாம். ஆனால் சினிமாவை இப்படியும் பார்க்கலாம் அப்படிங்கிற அந்த கோணத்தில் ரசிப்பவர்களுக்கு ரொம்ப ஒரு அழகியலான, என்ன சொல்கிறது, ஒரு கவிதையாக, ஒரு போயம் அப்படிங்கிற மாதிரியான முயற்சி தான் இயக்குனர், தொண்ணூற்றி ஆறு படத்தினுடைய இயக்குனர் ஒரு நாள் இரவில் அப்படி ஒரு அழகான கவிதையை தந்திருக்கிறார் மெய்யழகன். இந்த படம் வந்து இந்த படத்தை நீங்கள் தனியாக பார்க்குறத விட உங்களுக்கு பிடித்தமான உங்களை மாதிரியே ஒரு ஊரில் இருந்து வந்து அந்த ஊரை பற்றிய அனுபவங்களை அவ அவரோட பகிர்ந்துக்கிட்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு சைடிஷ் தொட்டுக்கிட்டு ஒரு மெயின் டிஷ் சாப்பிட்ட ஒரு திருப்தி இந்த படத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் எவ்வளோ பெரிய தேட்டரில், என்ன பெரிய மாலில், எவ்வளோ பெரிய டிடிஎஸ் சவுண்டில் பார்க்குறீங்கிறத விட யாரோடலாம் சேர்ந்து உக்காந்து ஒரே ஊர்க்காங்களா, ஒரு நீடாமங்கலம், ஒரு புதுக்கோட்டை, ஒரு தஞ்சாவூர், ஒரு திருவாரூர்னு அந்த ஊரில் இருந்துட்டு ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளாக அந்த ஊரின் தொடர்பு இல்லாதவர்களுடன் ஒரு காலத்தில் நம்ம இப்படி இருந்தோம்லடா அப்படின்னு பேசக்கூடிய நபர்களுடன் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இந்த படம் உங்களை கதற வைக்கும், கண்ணீர் விட வைக்கும், அழ வைக்கும், நெகிழ வைக்கும், சிரிக்க வைக்கும், கைத்தட்ட வைக்கும். தனியாக பார்த்தீங்கன்னாலும் ஏதோ ஒரு தனிமைச் சிறையில் நீங்கள் இருக்கிற மாதிரி உணர்வுடன் உங்களை அழ வைக்கும். இந்த ரெண்டு விதமான ஃபீலிங்கை உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த ரெண்டு விதமான உணர்வும் எனக்கு தெரியாது, அப்படி ஒரு லைஃப் ஸ்டைலே எனக்கு இல்லைங்கிற மாதிரியான ஒரு கூட்டமாக இன்றைக்கி ஒரு சம ஒரு கூட்டம் வருது, ஒரு ஒரு ஜனத்திரள் அப்படி ஒரு ஒரு விஷயம் வருது. அந்த மாதிரி மக்களுக்கு என்னுடைய அறிவுரை என்னென்னா, இந்த படத்தை நீங்களும் பாருங்கள், அதில் என்ன சொல்ல வராங்கங்கிறத கன்வே பண்ணுறதை புரிஞ்சுக்கோங்க. அதுதான் நான் சொல்ல வர்றது. இப்போ இந்த படத்துக்குள்ளே போகிறேன். இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த படத்தை பற்றி ஒரு சின்ன மைனஸ் இருக்குது. இந்த படம் வந்து செகண்ட் ஹாஃபில் ஒரு விஷயத்தை தவிர்த்துருக்கணும். அது இந்த படத்தினுடைய செகண்ட் ஹாஃபில் ஒரு சின்ன தொய்வுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருச்சு. அதை பற்றி நான் அப்புறமா பேசுகிறேன், கடைசியாக பேசுகிறேன். ஆனால் இந்த படம் ட்ராவல் இருக்குது பாருங்கள். இந்த பயணம்ங்கிறது நம்ம எல்லாருமே அந்த ட்ராவலில் ஏறி உட்காந்துக்கணும். அந்த பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ அதில் நீங்கள் ஒரு ரெண்டரை மணி நேரம் ட்ராவல் பண்ணுறது இருக்குது பாருங்கள். இன்று இருக்கக்கூடிய இந்த நுகர்வு கலாச்சார வெறி பிடிச்சு ஓடுகிற இந்த உலகத்தில் உங்கள் மனதை அழ வைக்கின்ற இது மாதிரியான படைப்புகள் தேவை. நம்ம அழணுங்க, மனுஷன் வந்து அழணும். அழுகைங்கிறது ஒரு மனித வாழ்க்கையில் ரொம்ப அவசியமான ஒன்று. அது நீங்கள் வலியில் கத்துறது மட்டும் இல்லை, உடம்புல ஒரு வலி வந்தோன்னே வலி தாங்காமல் அம்மான்னு கத்துறது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஏங்கி ஏங்கி மனதை வந்து இதயத்தை புழிஞ்சு அழுகிறதும் நமக்கு தேவை. இந்த மாதிரி ஒரு கதையை எடுக்கணும்னு யோசித்த சூர்யா ஜோதியா தயாரிப்பாளர்கள் அவர்களுக்கும், நடிகர் கார்த்திக்கும், நடிகர் அரவிந்த் சாமிக்கும், இயக்குனர் பிரேமுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். தஞ்சாவூர் மாதிரி ஒரு ஊரை, ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்த ஒரு குடும்பம், ஒரு பெரிய வீட்டை தன்னுடைய சொந்த பந்தங்களுடைய சுயநலத்துக்காக அந்த சொத்தை விட்டுட்டு இனி இவனுங்க இருக்கிற இடத்துக்கு நான் எதுக்கு வரப்போகிறேங்கிற ஒரு வெறியில் சென்னைக்கு வந்ததற்கு பிறகு, பல ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அதே தஞ்சாவூர் அதே நீடாமங்கலத்துக்கு அவன் போகும்போது அவனுடைய பள்ளி பருவ நினைவுகள், பாலிய கால நினைவுகள், அந்த வாய்க்கால், வயக்காடு, அந்த ரயில்வே ஸ்டேஷன், அந்த யானை, அந்த கோவில், அந்த தெருக்கள், இதெல்லாம் அவனை என்ன பாடுபடுத்துது, என்ன மாதிரியான உணர்வுகளை தருது அப்படிங்கிற விஷயந்தான் இந்த படத்தினுடைய தொடக்கமே. அப்படியே ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த படத்தை ரசிக்க நீங்கள் ஒரு தஞ்சாவூர்காரராக இருக்கணுங்கிற அவசியம் மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு திருநெல்வேலி மதுரைக்காரராக இருந்தால் கூட போதும். ஏன்னா இங்கே அந்த அந்த ஊர் தன் தான் பிறந்து வளர்ந்த ஊரை இழந்த ஒருவன் எவ்வளவோ கோடி லட்சத்தை இழந்து இழப்புங்கிறது எப் எவ்வளோப்பட்ட இழப்போ அதை விட மிகப்பெரிய இழப்பு, சொல்ல முடியாத இழப்பு, மீண்டும் பெறப்பட முடியாத அந்த அனுபவங்கிறது தன்னுடைய தஞ்சாவூரையும் மதுரையையும் கும்பகோணத்தையும் தூத்துக்குடியையும் வாசுதேவநல்லூரையும் இழந்துட்டு சென்னையிலையும் துபாயிலையும் குவைத்திலையும் அமெரிக்காவிலையும் லண்டனில் கோடிக்கணக்கில் சம்பாதித்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களின் பேசப்படாத வேதனைன்னு கூட சொல்லலாம். சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கலைங்கிறதெல்லாம் தூக்கி ரெண்டாவதை வச்சுக்கோங்க. அவன் எந்த அளவுக்கு வாழ்கிறான், வாழ்க்கையை வாழ்கிறதுன்னு இருக்குல்ல, அது வெறும் பணம் மட்டும் இல்லை, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழ் வெளிச்சம் மட்டும் இல்லை, அதை தாண்டிய ஒரு மனிதன் வாழ்தல்னு இருக்குல்ல, அந்த வாழ்தல் அப்படிங்கிறது ஊரை விட்டு போனவன் தன்னுடைய தான் வாழ் த தான் அனுபவித்த இன்பங்களை விட இன்னும் நான் வசதியாக வாழ போகிறேன்ட்டு போனவனுக்கு இது வந்து அப்படி ஒரு ஏக்கத்தை இந்த படம் அந்த விம்மலை தருது, அந்த துக்கத்தை வந்து இந்த படம் வந்து தருது அப்படிங்கிறது தான் அதான் இயக்குனருடைய நோக்கம். ஆடியன்ஸ் அந்த ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் எடுத்திருக்கிறார். இப்போ மதுரையே எடுத்துக்கிட்டிங்கன்னா, மதுரையில் ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு நாம் பார்த்த பழைய கோயர்பாளையமோ, சென்ட் மேரி ஸ்கூல் ரோடோ, ஆலங்குளமோ, கோசாகுளமோ, நரிமேடோ, மருதுபாண்டி நகரோ இப்போ இல்லை. அவன் ஸ்கூல் டைமில் பார்த்த மருதுபாண்டி நகர், ஓசிபிஎம் ஸ்கூலு, நரிமேடு, காட்டுப்பிள்ளையார் கோயில், இது இப்போ அது கிடையாது. அவன் சின்ன வயசில் பார்த்த Pothiraja theatre, Vijayalakshmi theatre, Venkatachalapathi theatre, Krishna theatre இப்போ கிடையாது. ஏதோ ஒரு காலத்தில் பழைய எம்ஜிஆர் போஸ்டர் ஒட்டி இந்த சிடி cinema, தினமணி இப்போ கிடையாது. அந்த தேட்டர்லாம் கிடையாது. அலங்கார் தேட்டர் ஜவுளி கடை ஆயிடுச்சு, சிந்தாமணி தேட்டர் ஜவுளி கடை ஆயிடுச்சு. ஸோ அவன் அவனுக்கான மதுரை இப்போ கிடையாது. மதுரையில் பிறந்து வளர்ந்து ஸ்கூல் முடித்து காலேஜ் முடிச்சுட்டு இப்போ சென்னையிலேயோ பெங்களூர்லேயோ ஒர்க் பண்ணுற ஒரு நபருக்கு அவர் பார்த்த மதுரையை அவனால் பண்ண, மதுரைக்கு போயிடலாம், யார் வேணாலும் போகலாம், மாட்டுத்தாவணியில் போய் இறங்கிடலாம், ரயில்வே ஸ்டேஷனில் போய் இறங்கிடலாம். ஒரு காலத்தில் அவன் பார்த்த தமுக்க மைதானமே இப்போ கிடையாது. தமுக்க மைதானம் முன்னாடி இருந்த சங்கரதாஸ் சுவாமிகள் சிலை, அந்த நாடகத்தந்தை கம்பீரமாக இருப்பார், அவர் இல்லை. ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி அந்த மீன் சின்னம், பாண்டியர்களுடைய நினைவு சின்னம் இப்போ இருக்கான்னு கேட்டால் அதை அகற்றுறாங்கன்னு ஒரு இஷ்யூ வருது நிறையா. இது நீ அரசியல் காரணங்களாக கூட போகாதீங்க.
அந்த மதுரை அவனுக்கு இல்லைங்க. இருபது வயசில் பார்த்த ஒருத்தனுக்கு நாற்பது வயசில் அந்த மதுரை இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் தான் அனுபவித்த தஞ்சாவூரை, அதாவது இனிமேல் வரக்கூடாதுன்னு நினச்ச தஞ்சாவூரை, மனிதர்களால் வெறுக்கப்பட்ட தஞ்சாவூரை மீண்டும் ஒரு உறவை தேடி வரும்போது அங்கே இருக்கக்கூடிய வேறு வேறு சூழல்கள், அந்த நினைவுகள் அவனை பாடாப்படுத்தி அவனை படுத்தி எடுக்குது. எந்த அளவு படுத்தி எடுக்குதுன்னா, அந்த ஒரு நாள் இரவு முடிச்சுட்டு அவன் மீண்டும் சென்னைக்கு போகும்போது ஐயோ இவன் போயிடக்கூடாது, ஏ கொஞ்ச நேரத்துக்கு தஞ்சாவூரையும் அந்த காவிரி ஆற்றையும் காமிங்கப்பா, எப்பா அந்த அணைக்கட்டு பகுதி இன்னும் கொஞ்சம் நேரம் காமிங்கப்பா அப்படின்னு நம்மளை வந்து மனசு தடுக்குது. ஐயோ இவன் பஸ் ஏறிடக்கூடாது, எப்பா நீடாமங்கலத்திலே இருப்பா, ஐயப்பா தஞ்சாவூர் பார்டரை தாண்டிடாதப்பா, தஞ்சாவூர் திருவாரூர் இந்த ஏரியா அந்த ரோடு இந்த வாய்க்கா வாய்க்கால கொஞ்சம் நேரம் காமிங்கப்பா அப்படிங்கிற ஃபீலிங்கை நம்ம இடம் கடத்துகிறார் இயக்குனர். இதுதான் இயக்குனருடைய வெற்றி. ஒரு நல்ல நாவல், சிறுகதை, நம்மளை அழ வைத்த நாவலை வந்து திருப்பி படித்து பார்க்க தோணும். நம்ம அழ வைத்த பக்கத்தை திருப்பி திருப்பி படிக்க பார்க்க தோணும். நிறைய படங்களில் வசனங்களை நம்மளை அழ அழ வச்ச காட்சியை திருப்பி திருப்பி பார்த்து அழுவோம். அந்த மாதிரியான உணர்வை மிக ரொம்ப காலத்துக்கு பிறகு ஒரு இயக்குனர் முயற்சி செஞ்சிருக்கிறார். கத்தி, குத்து, வெட்டு, துப்பாக்கி, இரட்டை அர்த்த வசனம், ஆபாசம், இதை மட்டுமே மார்க்கெட்டுக்கான மூலப்பொருளாக கச்சா பொருளாக கொண்டு எடுக்கப்படுகின்ற படங்கள் மத்தியில் இது எதுவுமே கிடையாது, நான் வேறு மாதிரி ஆடியன்ஸோட உரையாட போகிறேங்கிற சொல்லி இயக்குனர் இந்த படத்தை எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையிலே அவருக்கு வாழ்த்துக்கள். இந்த மாதிரியான இந்த மாதிரி மனிதர்களுடன் பேசுவது தான் படைப்பு. இதயத்தோடு பேசணுங்க. கண்ணில் அவன் பார்க்குற விஷயம் வந்து மூளையை கிளர்ச்சி அடைகிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்படியே கண்ணில் காட்சி இறங்கி இதயத்தை அள வைக்கணும், இதயத்தை விம்ம வைக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் படைப்பு, நாவல், அழகியல் அப்படிங்கிற விஷயம்லாம். அது மட்டும் இல்லை, இது நான் சொல்கிற எல்லா நாஸ்டாலஜிக் விஷயங்களும் எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும். அவன் திராவிட இயக்கமா, இடதுசாரியா, பொது உடைமையா, கடவுள் நம்பிக்கையாளரா, ஆன்மீகவாதியா, இதெல்லாம் தூக்கி வச்சுட்டு நான் பேசுகிறது எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய தன்னுடைய நினைவுகள், தன்னுடைய நண்பர்கள், பழைய நண்பர்கள், தான் இழந்து போன வாழ்க்கை. ஒருத்தனால எதை வேணாலும் திருப்பி எடுத்துடலாம். பத்து லட்ச ரூபா தொலைச்சா கூட பத்து லட்சம் சம்பாரிச்சிட முடியும். மீண்டும் அந்த பழைய தஞ்சாவூரை, பழைய ஸ்கூலை, அந்த காலகட்டத்தில் இவனுக்கு இருந்த அந்த பாலிய அனுபவத்தை திருப்பி அவனால் பெறவே முடியாது. அந்த ஃபீலிங்கை தான் அந்த படம் ஏற்படுத்துது. அந்த உணர்வை அழகி ஏற்படுத்துச்சு. அழகிக்கு பிறகு இந்த படம் ஏற்படுத்துச்சு. அழகியில் கூட அந்த ஒரு ஆப்போசிட் செக்ஸு, ஆம்பளை ப பொம்பளை, அந்த காதல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாரையும் உட்கார வைக்கும். பட் இது வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் ஒரு மனித உறவுகள், நட்புகளை குறித்து பேசுது. karthi யை பற்றி இந்த படத்தில் நம்ம பேசியே ஆகணுங்க. அபாரம். அந்த ஒரு டிப்பிக்கல் ஒரு தஞ்சாவூர்லேயே பிறந்து வளர்க்கிற ஒருவர், ஒரு அப்பாவியான ஒருவர், இயல்பாக நல்லவராக இருக்கக்கூடிய ஒருவர். அவரை காமிக்கும் போதே ஒரு கருப்பு கொடி பேஜோட காப்பாங்க. அவன் உறவுகளை மதிப்பான், மக்களோட இருப்பான். அதே சமயம் மக்களுக்கான போராட்டம், விவசாயிகள் போராட்டம், நீதி கேட்டு போராட்டம், கலெக்டர் ஆஃபீஸில் போராட்டம்னு அதெல்லாம் கலந்துக்குவாப்புல. அதுதான் முதல் சீன்லேயே ஒரு கருப்பு கொடியை கட்டிட்டு, கல்யாண வீட்டுக்கே கருப்பு கொடி கட்டிட்டு தான் வருவாப்புல. பார்க்க அப்பாவியாக தெரிவாப்புல, இன்னசென்ட்டாக காமிப்பாங்க. ஆனால் ஒரு அரசியல் உணர்வு இருக்கும். பெருசாக அரசியல் சமூக உணர்வாக பேச தெரியாது, எழுத தெரியாது. ஆனால் இந்த மாதிரி கிராமத்து மனிதர்களிடம் என்றும் இந்த மண்ணையும் மக்களையும் இந்த மாநிலத்தையும் நேசிக்கிற தன்மை இருக்கும். அதை karthi யோட ஒவ்வொரு பேச்சும் வெளிப்படுத்தும். அவ்வளவு இது. குறிப்பாக அந்த அரவிந்த் சாமிகிட்ட வந்து அதான் அதான் நம்ம ஊர் பக்கத்தில் தான் தான் கரிகால சோழன், சேரன், பாண்டியன், வேளியர்னு எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டாங்க தான், அந்த இடம் இதுதான் தான் அப்படின்னு அந்த நீடாமங்கலத்துக்கும் திருவாரூருக்கும் இடையில் உள்ள அந்த ஊர் பகுதி, அந்த கோட்டையை காமிப்பாப்புல. அதை karthi சொல்லிட்டு அரவிந்த் சாமி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது அந்த ஞாபகம் வந்து அந்த ஊர் பேரை பார்த்துட்டு அந்த பில்டிங்கை பார்ப்பாப்புல. எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு போர் நடைபெற்ற அந்த பூமி அப்படின்னு அதை பார்க்கும்போது அரவிந்த் சாமியால் பஸ்ஸில் ட்ராவல் பண்ண முடியாது. அப்படியே இறங்கி போய் நின்று அந்த கோட்டையை போய் அப்படி ஒரு பார்ப்பாப்புல. கரிகால சோழன் இருந்த பகுதி அது. அந்த பகுதியில் அந்த மக்கள் இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கரிகால சோழன் வென்ற பகுதி, தோற்ற பகுதி, கல்லணை கட்டிய பகுதின்னு அப்படி ஒரு வரலாறு நிறைந்த ஒரு தஞ்சை, திருவாரூர், நீடாமங்கலம்ங்கிற மாதிரியான பகுதிகளில் இன்றைக்கி நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அந்த பகுதிகளில் அந்த பூமிக்குள்ளே எதேதோ ரசாயனங்கள் எடுக்கிறதா சொல்லி விவசாய மக்கள் போராட்டம் நடத்துகிறாங்க. அதை இந்த அரசுகள், கார்ப்பரேட்டுகள் நிறைய வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வர்றாங்க. அதை எதிர்த்து போராடுறவனை சுட்டு கொல்றாங்க. எங்கள் மண்ணை கா மாசுபடுத்தாதன்னு நடந்த தூத்துக்குடியில் அந்த பொண்ணை சுட்டு கொன்னாங்க. தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டுங்கிற வார்த்தை வரலை. ஆனால் அவங்க சொல்கிறது வந்து அந்த ஸ்னோலின். அதை karthi சொல்லுவாப்புல, நம்ம பொண்ணுனே, நம்ம பொண்ணு தான், நம்ம பொண்ணு, நம்ம தமிழ் பொண்ணு தான், நம்ம மண்ணுக்காக இந்த மண் இந்த காற்று மாசுபடக்கூடாதுன்னு பாடுபட்டுச்சு, சுட்டுட்டானுங்க தான் அப்படிங்கிறப்ப அந்த படத்தையே காமிக்கிறாங்க. அந்த துப்பாக்கியை வச்சு சுட்டதை அப்படியே நமக்கு அப்படியே இது ரொம்ப சராசரி மனிதர்களையும் அரசியல் படுத்தக்கூடிய ஒரு அழகியல் பதிவு. அரசியல் பரப்புரை அல்ல, சரியாக என் வார்த்தையை கவனிங்க, அரசியல் படுத்தக்கூடிய ஒரு எஸ்தட்டிக் சீன் karthi இதில் பயன்படுத்தி இருக்கக்கூடியது. அவ்வளோ அழகா இப்படி கொண்டுட்டீங்களடா ஸ்னோலின், அது அந்த பொண்ணு என்னடா செஞ்சு, எங்கள் மண்ணுன்னுச்சுடா, எங்கள் மண்ணை காப்பாற்றுறோம், எங்கள் மக்கள் காற்றுல கலக்குதுன்னு சொல்லிச்சுடா, சுட்டுட்டீங்களே. இங்கே மீத்தேன் எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன்னு அங்கே போராட்டத்தை ஃபுல்லாக அடி வாங்க வச்சிங்களே எங்கள் மக்களை. நானும் ட்ரை பண்ணேன் மாத்தான், காப்பாற்ற முடியல தான், பொடு பொடுன்னு சுட்டுட்டாங்க தான் அப்படிங்கிறார். இது ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் விடுபட்ட ஒரு குடும்ப உறவுகளுக்கான படம்னு நினச்சி உட்காந்தா அது கடைசியில் ஒரு தீவிரமான காத்திரமான மண்ணுக்கான அரசியலை பேசுது. ஒரு ஒரு சுற்றுச்சூழல் அரசியல், ஒரு சமூக அரசியல், அரச பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு அரசியலை போகிற போக்கில் ஒரு சராசரி மனுஷன் பேசுகிறான். மேடை போட்டு சிவப்பு துண்டு போட்டு ஒருத்தன் பேசலை. இங்கே இருக்கக்கூடிய ஏகாதிபத்திய அரசே அப்படி பேசலை. அவன் உட்காந்து ஒரு விவசாயியா, ஒரு உங்களில் ஒருத்தனா, நம்ம வீட்டு அண்ணனா, நம்ம வீட்டில் இருக்க தம்பியா, நம்ம வீட்டு பெரியப்பாவா ஒருத்தன் உட்காந்து அழுதுறான். போயிருச்சே நம்ம மண்ணு போயிருச்சே, நம்ம ஆத்தா கொன்னுட்டாங்களே, நம்ம மச்சானை கொன்னுட்டாங்களே தான் அதான் அப்படி. அது அவ்வளவு இன்னசென்ஸாக அதை ஒரு ஒரு karthi பேசி அழும்போது நம்ம கண்கள் வந்து உண்மையிலே குளமாகுது.
அப்படியே நிற்கலை, அப்படியே போகிறாப்புல karthi. அது மட்டும் இல்லத்தான், இங்கே தான் பக்கத்தில் தனுஷ்குடி தான், தனுஷ்குடியிலேருந்து கொஞ்சம் கிலோமீட்டர் தான் நம்ம ஆளுகளை ஃபுல்லாக கொண்டுட்டாங்கத்தான். பொட்டு பொட்டுன்னு குருவி சுடுற மாதிரி சுட்டு கொண்டுட்டாங்கத்தான். நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலத்தான். நம்ம இனம், நம்ம மொழி பேசுகிற மக்கள், ஏதும் அறியாத மக்கள், அந்த நாட்டின் பூர்வீக குடிகள் சுட்டு சுட்டு கொண்டானாங்களே, நம்ம என்ன அத்தான் பண்ணோம்? அத்தான் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலத்தான். நம்ம மண்ணுக்கடியிலேருந்து கனிம வளத்தை எடுக்கிறானுங்க, ஒன்றும் பண்ண முடியலத்தான். பெரிய பெரிய நிறுவனங்களை எதிர்த்து நம்ம பொண்ணுங்க சின்ன குழந்தைங்க போராடுது, வாயிலே சுட்டு கொள்றானுங்க தான். என்னமோ தான் போயிருக்குண்ணா, இப்படிலாம் நம்ம இருக்கிறோன்னா, இந்த வரலாறு தெரியாமல் இருக்கோண்ணா அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, எப்பவுமே வட இந்திய ஊடகங்கள் மங்கள் பாண்டேவை சொல்லும், வேலூர் சிப்பாய் கழகத்தை சொல்ல மாட்டாங்க. ஜான்சி ராணியை சொல்லுவாங்க, நம்ம வேலு நாச்சியாருடைய பெருமையை சொல்ல மாட்டாங்க. ஸோ எதுலேயுமே தமிழர்கள் புறக்கணிக்கப்படுவாங்க. வட இந்தியர்கள் வட இந்திய தலைவர்களை மட்டும் ப்ரொமோட் பண்ணக்கூடிய அந்த வரலாறு மோசடி இருக்குல்ல, அதை இந்த karthi சொல்கிறாப்புல, நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் வேலு நாச்சியார் தெரில தான், ஜான்சி ராணி தெரியுது தான், நம்ம இதை சொல்கிறது இல்லையே தான், நம்ம யார் என்னன்னுங்கிறது. இது ஒரு பேசப்பட வேண்டிய ஒரு அரசியல் தான். அதாவது இந் அது இந்த இந்த காட்சியை கேட்கும் போதே நமக்கு அழுக வருது. இது மிகப்பெரிய ஒரு தமிழ் தேசிய அரசியல்லாம் அவர் பேசலை. நல்லா கவனிச்சு பாருங்கள். ஒரு திராவிட இயக்க தமிழ் தேசிய ஒரு மொழி உணர்வு அப்போ அந்த டோனில் அவர் பேசலை. இந்த மண்ணை நான் வாழ்கிற இந்த ஊரில் எங்கள் நம்ம நம்ம சொந்தம், நம்ம உறவு, நம்ம மொழி பேசக்கூடிய அந்த கூட்டம் நல்லா இருக்கணும். ஆனால் நம்ம தமிழர்களை கொல்றாங்க, நியாயத்தை தட்டி கேட்குற குழந்தைகளை பெண்களை கொலை செய்கிறாங்க. அங்கே ஈழத்தில் நம்ம இனத்தையே அழிச்சாங்க. நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியலையே தான். நம்ம கரிகால பெருவளத்தான், கரிகால சோழன் போர் விட்டு போராண்ட பூமி, அந்த பூமி தஞ்சாவூரில் இருந்துக்கிட்டு கையறு நிலையில் தமிழன் இருக்கானத்தான். அத்தான் என்னத்தான் எல்லாம் போயிருச்சு தான். இதெல்லாம் கடந்து போன, இதெல்லாம் கடந்த காலமாக தான், நம்ம கடந்து போன காலத்தான். நம்ம நினைத்து பார்க்க முடியாத, நினைத்து பார்க்காத, பார்க்க நேரம் இல்லாத ஒரு எந்திர கதியில் போயிட்டோமே அப்படிங்கிறத கார்த்திங்கிற கதாபாத்திரம் பிரச்சார துணி இல்லாமல், எந்த ஒரு அறிவுறுத்தலும் இல்லாமல் இயல்பாக தன்னுடைய விசும்பலாக அழுகையாக கதறிக்கிட்டே அந்த karthi பேசுகிறப்ப உண்மையிலே அழுகாதவன் யாரும் கிடையாது. அதுவும் உங்களுக்கு இன உணர்வு, மொழி உணர்வு, ஈழம் சார்ந்த அரசியல், ஒரு திராவிட இயக்க பாரம்பரியம், ஒரு தொழிற்சங்க உணர்வெல்லாம் இருக்கின்ற ஒருவர் கண்டிப்பாக பீறிட்டு அந்த அரசியல் சமூக உணர்வுடன் கொந்தளிப்பு ஏற்படுவதை அந்த பத்து நிமிடத்தில் நீங்கள் உணரலாம். இது ஒரு ஃபேமிலி ஸ்டோரி மாதிரி தெரியும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஸ்டோரி மாதிரி தெரியும், ஒரு நாஸ்டாலஜிக்கலாக ஊரை பற்றி பெருமையாக பேசுகிற ஸ்டோரி மாதிரி தெரியும். ஆனால் ஒரு காத்திரமான அரசியலை ரொம்ப அழகாக ஒரு எளிய விவசாயியின் மூலம், ஒரு தமிழன் மூலமாக இந்த இயக்குனர் பிரேம் தன்னுடைய அரசியலை கடத்தியிருக்கிறார். தஞ்சாவூரில் உட்காந்துட்டு வல்வெட்டித்துறை அரசியலை அவ்வளோ அழகாக பேசுகிறாப்புல.
எங்கேயோ போயிடுச்சு. அதுவும் கார்த்தியோடைய அந்த இன்னசென்ஸான அந்த சமூகம் மீது அக்கறையோட ஒரு இப்படி போயிடுச்சே அத்தான் பேசுகிற அந்த தன்மை இருக்குது பாருங்கள், அற்புதமான நடிப்பு. அந்த பதினைந்து நிமிடம் கார்த்தியோட நடிப்பு மெய் சிலிர்க்குது. சூர்யாவிடவே ஒருபடி மேலே karthi நடிச்சிருக்கிறார். சூர்யா கோவித்து கொள்ள மாட்டார் என்று நினைக்கிறேன். நான் நான் உண்மையிலே சூர்யா கார்த்தியோட பெட்டர்னு தான் எப்பயும் நான் பார்ப்பேன் என்னுடைய பார்வையில். ஆனால் இந்த படத்தின் மூலமாக அண்ணனை விட தம்பி ஒரு நல்ல நான் நடிப்பில் நான் ஒரு ஆளுமையானவர் அப்படிங்கிறத உணர்த்தி இருக்கிறாருன்னு தான் சொல்லணும். The best movie Meiyazhagan for Karthik. அந்த பதினைந்து நிமிடம் சீன் போதுங்க, வேறு லெவல் கொண்டு போயிடுச்சு. அதற்கு முன்னாடி எனக்கு இந்த படத்தில் வந்து அந்த சைக்கிள், இந்த பெரிய வீட்டிலேருந்து காலி பண்ணிவிட்டு ஊரை விட்டே போகிறப்ப ஏதாவது ரெண்டு மூணு பொருளை விட்டுட்டு போகிற மாதிரி தான் வரும். அம்மியை விட்டுட்டு போவாங்க, உரலை விட்டுட்டு போவாங்க, எடுத்துகிட்டு வர முடியாதுன்னு. அது யாராவது எடுத்துக்குவாங்க, சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துக்குவாங்க, இல்லை இல்லாதவங்களுக்கு வச்சுக்கோ அப்படிங்குவாங்க. அப்புறம் அந்த அம்மி இதெல்லாம் பார்க்க பார்க்க பழைய நினைவுகள் அழுவாங்க. நீங்கள் நம்ம பாட்டி அம்மா வீட்டில் யாராவது பெரியவங்க இறந்து போயிருந்தால் அவங்க பயன் அவங்க அந்த அம்மியெல்லாம் அவங்க பாதுகாத்துக்கிட்டே இருப்பாங்க. வீடு மாறும்போது கூட அம்மியை தூக்கிட்டு வான்னு சொல்லுவாங்க, உரலை தூக்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. கடைசியில் அந்த பாட்டியை நம்ம அப்பத்தா நம்ம பூட்டிலாம் இறந்ததுக்கப்புறம் அந்த அம்மி அந்த உரலெல்லாம் நம்ம பார்க்கும்போது அந்த அவங்களுடைய நினைவு வந்து நம்ம நம்மளை பாடாப்படுத்தும். இது பாட்டி சொல்லிக்கிட்டே இருக்கும்ல, இந்த உரல் இது அந்த காலத்துலேருந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம், இது அந்த காலத்துலேருந்து இந்த அம்மிக்கல் இருக்குது அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அந்த ஃபீலிங்கெல்லாம் அந்த படத்தில் வருது. ஸோ இவங்க வீட்டை விட்டு காலி பண்ணும்போது அந்த அரவிந்த் சாமி சின்ன வயசில் பயன்படுத்தின சைக்கிளை விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த சைக்கிள் கடைசியில் karthi வீட்டுக்கு வந்துடும். அது யாருக்கு போச்சுன்னு கூட அரவிந்த் சாமிக்கு தெரியாது. அது karthi சொல்லாப்புல, நீங்கள் ஓட்டுனீங்க பாருங்கள் ஒரு சைக்கிள், அந்த சைக்கிளை நான் தான் எங்கள் அப்பா தான் எடுத்துகிட்டு வந்தார், நீங்கள் யாருக்கோ கொடுக்க சொல்லிட்டீங்களாம், அதை நான் எடுத்து ஓட்டினேன், அதில் தான் ஸ்கூலுக்கு போனேன், அதில் தான் எனக்கு சந்தோஷம், எங்கள் அப்பா அதில் தான் பண்ணுவாருன்னு. அது அவ்வளோ ஒரு குழந்தைத்தனமாக நம்மளும் அந்த சைக்கிள் ஓட்டுற காலகட்டத்துக்கே போய் குரங்கு படல் போட்டு அந்த கற்றுக்கிட்ட காலகட்டத்துக்கே நம்மளை கூட்டி சென்று ஒரு குழந்தையாக ஒரு குழந்தை இன்னொரு குழந்தைகிட்ட கதை சொல்கிற மாதிரி சொல்லுகிற அந்த காட்சி அழகு, அப்பா உண்மையிலே நம்ம அழுதுருவோம். அதுலேயும் குறிப்பாக அரவிந்த் சாமி அது அத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு தான் பயன்படுத்தின சைக்கிள் அப்படி தொட்டு பார்த்துட்டு பின்னாடி வந்து ஒரு அண்டர்டேக்கர் அந்த பாக்ஸருடைய அந்த படம் சின்ன வயசில் ஒட்டியிருப்பாப்புல, அது இன்னும் இருக்கும் கிழிஞ்சு போய், அதை அப்படி தொட்டு பார்த்து ஒரு ஃபீல் பண்ணுவார் பாருங்க, அபாரம். நல்ல நுட்பமாக ரசித்து ரொம்ப அழகியல் தன்மையோடு அந்த படத்தை வந்து இயக்குனர் வந்து எடுத்திருக்கார். ஆனால் இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் சரியாக புரிந்து கொள்ளாமல் ரொம்ப வெறுமனே ஒரு இயற்கை விவசாயம், கிராம பெருமிதம்ங்கிற மாதிரியான ஒற்றை கோணத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பழமைவாதம், நம்ம மன்னர் பெருமை, நம்ம இது எப்படி இருந்தோம் அப்படிங்கிற அந்த ஒற்றை கோணத்தில் மட்டும் போகக்கூடிய ஒரு ஆபத்து இருக்குது. ஆனால் அந்த படம் அந்த ஆபத்துக்குள்ளே போகலை. சரியான டோனில் பார்த்தீங்கன்னா அது சரியாக தான் இருக்கும். அப்படி கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா கொஞ்சம் ஒரு அடிப்படைவாத, பண்பாட்டுவாத, ஒரு கலாச்சார முதல்வாதமாக போயிருமோ அப்படிங்கிற ஒரு அபாயம் வந்துருமோ நானே கூட பயந்தேன். ஆனால் அப்படி எதுவுமே வரலை.
ஏன்னா இது இப்போ கடைசியில் எங்கே போய் முடியும்னா, சிட்டியே தப்பு, நகரமே தப்பு, சிசேரியன் பண்ணிக்கக்கூடாது, அந்த காலத்தில் பெண்கள் எத்தனை குழந்தைங்க பெற்றுக்கிட்டாங்க தெரியுமா, அந்த காலத்தில் பெண்கள் என்னென்ன வேலைகள் பார்த்தாங்க தெரியுமா அப்படின்ட்டு திருப்பியும் இந்த ஒரு பெண்களை இப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலவுடைமை சமூக மனநிலைக்கு போயிருமோன்னு நினச்சேன். அந்த மாதிரி இல்லை. அவன் நவீனத்தை விரும்புகிறான். நகரத்தில் பெண்கள் ஆண்கள் படிக்கிறதெல்லாம் அந்த படத்தில் இயல்பாக காமிக்கிறாங்க. யார் ஏன்னா கார்த்தியோட ஒய்ஃபே படித்து இங்கிலீஷில் பேசுகிற மாதிரி தான். ஸோ ஆண்கள் பெண்கள் இருவரும் வேலைக்கு போகிறதெல்லாம் இயல்பாக காமிக்கிறாங்க. அவங்க ஒன்றும் பெரிய அந்த கிராமப்புற பெருமை மாதிரி பெண்கள் வீட்டு வேலை செய்யுங்க, பிள்ளை பற்றுக்கிட்டே இருங்கிற அந்த ஒரு பிற்போக்குத்தனமும் அந்த படத்தில் இல்லை. அந்த இதை ரொம்ப அழகாக அந்த எல்லைக்கோடை வந்து அழகாக தொட்டிருக்கார், மீறாமல் போயிருக்கிறார். இல்லாட்டி அப்படி ஒரு அபாயம் இருக்கும். அப்புறம் இந்த படத்தில் ஒரு சின்ன மைனஸாக நான் பார்க்குறது, அந்த அவர் அந்த அணைக்கட்டில் உட்காந்து எல்லா விஷயத்தையும் பேசுகிற சீன் வந்து அழுத்தமான சீன். கிட்டத்தட்ட படம் முடிய போதுங்கிற ரேஞ்சுக்கு நம்ம வந்துட்டோம். அதுக்கப்புறம் இவங்க படத்தை நகர்த்தும் போது அவருடைய பேர் கேட்டு அலையிறதுல இந்த படத்துடைய டைட்டில் வந்து மெய்யழகன் வச்சுட்டீங்க. இந்த படத்துக்கு மெய்யழகன் நீங்கள் வச்சிருக்கக்கூடாது. ஏன்னா கடைசி கிளைமேக்ஸ் வந்து அதை தேடி அலையிறது தான் கதை அப்படின்னு வர்றப்ப அந்த சுவாரஸ்யம் அந்த இடத்துல மிஸ் ஆயிடுது. ஏன்னா அரவிந்த் சாமியோடு சேர்ந்து நமக்கும் முதல்ல இருந்தே நமக்கு ஒரு சுவாரஸ்யம் தொற்றிக்குது. என்னவா இருக்கும், யார் karthi, karthi யார், இவருக்கு என்ன உறவாக இருக்கும், கார் karthi, karthi ரொம்ப முக்கியமான ஆளோ, ஒருவேளை அவங்க சண்டை போட்டு வந்த அந்த பங்காளி விட்டாளுகளோ, அவங்க சித்தப்பா, இப்படியே நம்மளை கடைசி வரையும் அந்த சுவாரஸ்யம் தொத்திக்குது. கடைசி வரையும் karthi யார் யார் யாருன்னு நம்மளை அரவிந்த் சாமி மட்டும் இல்லை, நம்மளும் அந்த மனக்குழப்பத்திலே இருக்கும். அப்போ இந்த பதினஞ்சு நிமிஷம் அது மட்டுமே சீனா நீங்கள் நகர்த்தும் போது இந்த படத்தினுடைய டைட்டில் அதுவாக இல்லாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா சுவாரஸ்யமாக அதை கொண்டு போயிருக்கலாம். படத்தினுடைய டைட்டில் அதுங்கிறப்ப நமக்கு லைட்டாக அது சுதாரிக்கும் போது அந்த படத்துலேருந்து லைட்டாக நம்ம வெளியே வரக்கூடிய அந்த கடைசி பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு சுதாரிக்கிற மாதிரி வருது. அதை மட்டும் இல்லைன்னா இன்னும் சஸ்பென்ஸாக போயிருக்கும். அது கொஞ்சம் மைனஸ். நீங்கள் படத்துக்கு மட்டும் கடைசி ஒரு பதினஞ்சு நிமிஷம் படம் கொஞ்சம் ஒரு தொய்வாக போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த அவன் ரொம்ப ஆழமாக அந்த அரசியல், சமூக அரசியல் இதெல்லாம் பேசுனதுக்கு பிறகு நமக்கு படம் முடிஞ்சிட்ட ஒரு ஃபீலிங் வருது. அதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் திருப்பி அந்த ஊருக்கு போயிட்டு திருப்பி வந்துட்டு திருப்பி ஒரு பேரை கண்டுபிடிச்சி நீ யாருன்னு சொல்கிறது இருக்குல்ல, அந்த சீனில் மக்கள் வந்து முடிஞ்சிருச்சு, எல்லாம் தெரிஞ்சிருச்சு மக்களுக்கு. அந்த சஸ்பென்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஒரு விஷயம் மட்டும் அது கொஞ்சம் லாஜிக்காக கொஞ்சம் இடிக்குது. அதை மட்டும் நீங்கள் சரி செஞ்சுருந்தீங்கன்னா அந்த கடைசி பதினைந்து நிமிட தொய்வு கூட சரி செஞ்சுருக்கலாம். இருந்தாலும் இந்த படத்தினுடைய நோக்கம், இந்த படத்தினுடைய கதைக்கரு, எடுக்கப்பட்ட விதம் ரொம்ப அற்புதம். தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய ஜோதிகா சூர்யாவுக்கும் அற்புதமாக நடித்த கார்த்திக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி படங்கள் வெற்றியடைகிறது காலத்தின் தேவை. நல்ல படங்கள் சமீபத்தில் வருது. அந்த விதத்தில் இது ஒரு வேறு மாதிரியான அற்புதமான படம். மெசேஜ் சொல்கிறதுக்காகவே படம் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. பட் நம்ம அடிப்படையில் நம்ம நம் மக்களுக்கான பிரச்சனையை இயல்பாக நம்ம அனுபவித்த உணர்வுகளை எடுத்தாலே அது மெசேஜ் தான். நாகர்கோவில் எப்படி இருந்தது, இப்போ நாகர்கோவிலுங்கிறது தான் ரொம்ப அழகான ஊர். நாகர்கோயிலை பிரிஞ்சுட்டு ஒரு டவுனுக்கு போயிட்டு ஒரு இருபது வருஷம் கழித்து அவன் ஊரை பார்க்குறவனுக்கு அதை நினச்சி பார்த்தாலே அழுதுருவான். புத்தேரி எப்படி இருந்துச்சு, இறச்சகுளம் எப்படி இருந்தது, வடசேரி எப்படி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா புத்தேரிலாம் ஒரு அழகான கிராமம், மேலே புத்தேரி கீழே புத்தேரின்னு. புத்தேரியே இல்லை இப்போங்க, ஃபுல்லாக வீடுகள் வந்துருச்சு. அப்போ கிராமங்களே இல்லாத நிலை. ஸோ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நாகர்கோவில். இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஒரு நாஸ்டாலஜிக்கு இருக்கும். நல்ல உணர்வு, நல்ல தமிழ் உணர்வோடு எடுத்திருக்கிறாங்க, சமூக அக்கறையோடு எடுத்திருக்கிறாங்க. அதை பிரச்சார பாணி இல்லாமல் நம்ம வாழ்வியலோடு சேர்த்து நம்ம நம்மளோடு பயணிக்கிற ஒரு தோழன் நமக்கு அந்த கதையை சொல்கிறாரு. உண்மையிலே அற்புதம். அழ வச்சிட்டீங்க, கதற வச்சிட்டீங்க karthi. இயக்குனர் அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், சினிமாவில் பேசப்பட வேண்டிய அரசியல், கவனிக்கப்படாத பல்வேறு புள்ளிகளை தொட்டுக்காட்டி தொடர்ந்து உங்களுக்கு செய்திகள் வரணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.